இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதிமூன்று முடிய. அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்தபோது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவருக்கல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதை என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோயற்றவருக்கு அல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, பலி அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். ஆம், நம் ஆண்டவர் இயேசு நாம் இரக்கமுள்ளவராய் இருக்க வேண்டும். நாம் இரக்கத்தோடு இருந்து நம்மோடு இருப்பவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை மேலானதாக சொல்லுகிறார். நாம் ஜெபிக்கிறோம், திருப்பலியில் கலந்து கொள்ளுகிறோம், கடவுளுக்கு காணிக்கை கொடுக்கிறோம். இவைகளெல்லாம் நம்மை இரக்கமுள்ளவர்களாக மாற்ற வேண்டும். அதற்காக தான் இந்த வழிபாடுகள் எல்லாம். இந்த வழிபாடுகளெல்லாம் நம்மை வாழ்க்கைக்கு அழைத்து செல்ல வேண்டும். நம்மை அன்பு நிறைந்தவர்களாகவும் இரக்கமுள்ளவர்களாகவும் மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறேன், திருப்பலியில் ஒவ்வொரு நாளும் தவறாமல் கலந்து கொள்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இரக்கமற்றவர்களாய் இருக்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவர் அதை விரும்புவதில்லை. அதே போல நாம் நோயாளர்கள், நோயுற்றிருக்கக்கூடிய பிள்ளைகளை தேடிச் சென்று ஒரு மருத்துவரைப் போல அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கவும், அவர்களுக்கு தக்க துணையாக இருந்து உதவி செய்யவும் அழைக்கப்படுகிறோம். நோயுற்றவருக்கு மருத்துவர் தேவை, நம்முடைய உதவி தேவை, நோயற்றவருக்கல்ல. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, யார் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் நம்முடைய உதவி தேவைப்படுகிறது. நம் ஆண்டவர் இயேசு தொலைந்து போன ஒரு ஆட்டையும் தேடி செல்லக்கூடியவராய் இருக்கின்றார். இங்கேதான் தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகள் இருக்கின்றனவே. ஆம், அவைகள் பத்திரமாய் இருக்கின்றன. எனவே அவைகளை குறித்து கவலைப்பட தேவையில்லை. ஒன்று தொலைந்து போய்விட்டது, அதை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். நலமாக இருப்பவர்களுக்கு நாம் எதையும் செய்ய தேவையில்லை. யார் வழி தவறி போயிருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் நம்முடைய உதவி தேவை. அவர்களைத்தான் நாம் நல்வழிப்படுத்த வேண்டும். ஆனால் இன்று நாம் நல்லவர்களை நம்மோடு வைத்துக்கொள்ள ஆசைப்படுகிறோம். கெட்டவர்களையும் நல்வழிப்படுத்தக்கூடிய மாபெரும் பொறுப்பு நமக்கு உண்டு. இதை பல நேரங்களிலே நாம் தட்டி கழித்து விடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களின் சார்பாய் இருக்கின்றீர்களா? நோயாளர்களை கவனித்துக் கொள்ளக்கூடியவராய் இருக்கின்றீர்களா? உங்களிடத்திலே கடன் கேட்பவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாய் இருக்கின்றீர்களா? உங்களுக்கு யாராவது திருப்பி செலுத்துவார்கள் என்று சொல்லி நீங்கள் கடன் கொடுத்தால் அது கிறிஸ்தவ அன்பு அல்ல. ஆம், இவர்கள் ஏமாற்றுவார்கள், இவர்கள் திருப்பி கொடுக்க மாட்டார்கள். ஆனாலும் கூட நான் இரக்கமுள்ளவன், நான் கனிவும் மனத்தாழ்மையும் உள்ளவன் என்று சொல்லி இரக்கத்தோடு நம்மால் உதவி செய்ய முடியும் என்று சொன்னால் அதையே பெரிய பலியாக காணிக்கையாக ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் செய்யக்கூடிய ஜெபங்கள் வழிபாடுகள் எல்லாம் நம்மை இரக்கமுள்ளவர்களாய் மாற்றட்டும். இன்றைய சமூகத்திலே பார்க்கிறோம், மனிதன் பணத்திற்காக மனிதனை கொலை செய்வதும், பணத்தை வாங்கி கொண்டு அடித்து துன்புறுத்துவதும், பணத்தை பெற்றுக்கொண்டு உண்மையை பொய்யென்றும் பொய்யை உண் உண்மை என்றும் சொல்லக்கூடிய நிலையை, அவலமான நிலையை பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இரக்கம் எங்கே? அன்பு எங்கே? பரிவு எங்கே? பாசம் எங்கே என்று நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். நம்மிலிருந்து தொடங்குவோம். நாம் நம்மோடு இருப்பவர்களிடத்திலே இரக்கமுள்ளவராயிருப்போம். இதோ எல்லோரும் பாவிகள் என்று ஒதுக்கி வைத்த மனிதர்களையெல்லாம் நம் ஆண்டவர் இயேசு தேடிச் சென்றார். அவர்களை அழைத்தார். தன்னுடைய பணியாளர்களாக அவர்களை பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு தகுதி கொடுத்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மோடு இருப்பவர்களையும் நாம் நல்வழிப்படுத்த முடியும். வாய்ப்புகளை கொடுப்போம். இரக்கமுள்ளவர்களாய் நாம் இருப்பது போல நம்மோடு இருப்பவர்களும் இரக்கமுள்ளவர்களாக இருக்க நம்மால் இயன்றதை செய்வோம். பலியை அல்ல, இரக்கத்தையே ஆண்டவர் விரும்புகிறார். உங்களுடைய ஜெபங்களை அல்ல, ஜெபங்களை அல்ல, அதைவிட மேலாக விரும்புவது உங்களுடைய அன்பு செயல்கள். அதற்காக ஜெபிக்க வேண்டாமா? ஜெபம், தபம் எல்லாம் நம்மை இரக்கமுள்ளவர்களாக மாற்றுவதற்காகத்தான். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே நாங்கள் இரக்கமுள்ளவர்களாக இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று சொன்னவரே, நாங்கள் அன்பும் பரிவும் கருணையும் உள்ள பிள்ளைகளாக இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து எங்களை நீர் பாதுகாத்து ஆண்டவரை அற்புதமாய் எங்களை மீட்டு கொடுப்பீராக. எங்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களுடைய பணித்தலங்களிலே எங்களுக்கு உகந்த சூழலை நீர் உருவாக்கி கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் உம்முடைய வான தூதர்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு நிரம்ப கிடைப்பதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக அமையட்டும் ஆண்டவரே. இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே, வீடு கட்ட வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.